அப்துல்லா சென்னையிலிருந்து கேட்குறாங்க, அல்லாஹுவின் வார்த்தைகள் அனைத்துமே குர்ஆனாக பாதுகாக்கப்படுகிறது. அப்படி இருக்கையில் அல்லாஹ் கூறியதாக முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடும் சில ஹதீஸ்களை எந்த ரீதியில் புரிந்து கொள்வது, அது அவர்களுக்கு எந்த வகையில் வந்து சேர்ந்தது, விளக்கம் தரவும் சொல்லி கேட்குறாங்க. அல்லாஹ்வுடைய வார்த்தைகள்னு நம்ம சொல்றது திருமறை குர்ஆன் அல்லாஹ்வுடைய வார்த்தை. ஹதீஸ்னு சொல்றது கூட நபிகளாருடைய சொற்கள் மொழிகள் என்று நாம பேசினாலும் அதுவும் அல்லாஹ்வுடைய வார்த்தை தான், அதுவும் அல்லாஹ்விடமிருந்து வந்ததுதான். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொந்தமா பேசல. அல்லாஹ் மனிதர்களோடு பேசுகிற உரையாடுகிற முறையை பற்றி ஒரு வசனத்துல சொல்றான். நாற்பத்தி ரெண்டாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஓராவது வசனம், ஒமா கான லி பஷரின் ஐயு கல்லிமஹுல்லாஹு இல்லா வஹ்யன் அவ் மின் வராயி ஹிஜாபின் அவ் யுர்சில ரசூலன் ஃபயூஹிய பிஇத்னிஹி மா யஷா இன்னஹு அலியுன் ஹக்கீம். என்ன சொல்றான்னா, ஒமா கான லி பஷரின் ஐயு கல்லிமஹுல்லாஹு இல்லா வஹ்யா, அல்லாஹ் மனிதர்களோடு பேச மாட்டான். மூணு வழிகளை தவிர வேற எந்த வழியில அல்ல, மூணு வழி, இந்த மூணுல ஏதாவது ஒரு ரூட்ல அல்லாஹ் பேசுவான். ஒண்ணு என்ன, இல்லா வஹ்யன், வஹி. வஹினா பொதுவா எல்லாத்துக்கும் அல்லாஹ்விடமிருந்து வர எல்லாத்துக்கும் வஹின்னு சொன்னா கூட இந்த வஹி நேரடியாக இல்லாம உள்ளத்துக்குள் போடப்படுகிற, உள்ளத்துக்குள்ள ஏற்பட ஏற்படுத்தக்கூடிய ஒரு வகையான உணர்வுக்கு அல்லாஹ் வஹின்னு சொல்றான். இல்ல வஹியன், வஹி அடிப்படையில் உள்ளத்துல டைரக்டா போட்டு சொல்லுங்கம்மா, அல்லாஹ் உள்ளத்துல போட்டு அப்படி சொல்லிடுவாங்க. இப்படி சொல்றது ஒரு வகை. அவுமின் வராய் ஹிஜாபின், ஒரு திரைக்கு அப்பால் இருந்து பேசுவான், அல்லாஹ் பார்க்க முடியாது, அல்லாஹ் பேசுவான், ஒரு தூதர் டைரக்டாவே கேட்டுருவாங்க. அப்படி அந்த ரூட்லயும் அல்லாஹ் பேசுவான். அவ யுருசில ரசூலன் ஃபயூஹிய பிஇத்னிஹி மா யஷா, அவன் நாடுனதை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய சொல்லக்கூடிய ஒரு தூதரை அனுப்பி வச்சு தூதர் வழியாக ஒரு செய்தியை சொல்லி அனுப்புவான். இப்படி மூணு ரூட்ல பேசுவான். இப்ப நாம குர்ஆன்னு சொல்கிறது தூதர் வழியாக அனுப்பப்பட்ட ஒரு ரூட். ஜிப்ரீல் வந்து தானே கொடுத்தாங்க. குர்ஆன் அப்படித்தான் சொல்கிறது. குல் நஸ்ஸலஹு ரூஹுல் குதுசி மின் ரப்பிக பில் ஹக் லியுஸப்பித அல்லதீன ஆமனு வ ஹுதம் வ புஷ்ரா லில் முஸ்லிம். நபியே நீங்கள் சொல்லுங்கள், இதை ரூஹுல் குதுஸ் பரிசுத்த ஆவி என்று அழைக்கப்படுகிற ஜிப்ரீல் இறக்கி வைத்தார், அவர் தான் கொண்டு வந்து சேர்த்தார். லியுசப்பித அல்லதீன ஆமனு, மூமின்களை உறுதிப்படுத்தவும், வ ஹுதன் நேர்வழியாகவும், வ புஷ்ரா லில் முஸ்லிமீன் முஸ்லிம்களுக்கு நற்செய்தி சொல்வதாகவும் அமைந்திருக்கிற இந்த வேதத்தை யாரு கொண்டு வந்து இறக்கி தந்தார்னா ஜிப்ரீல் கொண்டு வந்து இறக்கி தந்தார். அப்ப தூதர் வழியாக அல்லாஹ் பேசுகிறான், அது குர்ஆனாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப அது அல்லாம அல்லாஹ் சொல்கிறான் அப்படின்னு சொன்னதோ அல்லது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே இதுதான் இஸ்லாத்தினுடைய சட்டம் என்று சொன்னோம், இந்த மற்ற விஷயங்கள் இருக்கிறது, இது எல்லாமே அவங்களுடைய கல்புக்குள்ள அல்லாஹ் போட்டு அதை அப்படியே அவங்க சொல்லுவாங்க. அவங்க சொல்லுகிற எல்லாமே அல்லாஹ் சொன்னதுதான். ஜிப்ரீல் வழியா சொல்லி விட்டதும் அல்லாஹ் சொல்லி விட்டு ஜிப்ரீல் அவங்க கொடுத்தாங்க, குர்ஆன் வச்சிருக்கிறோம். அது அல்லாம அல்லாஹ் இப்படி சொல்கிறான் அப்படின்னு அல்லாவே அப்படி அப்படி உள்ளத்துக்குள்ள போட்டுருவான். நபியை நீங்க சொல்லுங்க, எப்படி சொல்லுங்க, அல்லாஹ் உங்களுக்கு சொல்கிறான் அப்படின்னு சொல்லியே சொல்லிருங்க. இப்படி சிலர் சொல்லுவாங்க. அல்லது அல்லாஹ் சொல்கிறான்னு சொல்லாம மொட்டையாவே சொல்லுவாங்க, இப்படித்தான் இருக்க வேண்டும். சல்லு கமார் ஐ துமுனி சல்லி, என்னை எவ்வாறு தொலைக்கண்டீர்களோ அவ்வாறு தொழுவுங்கள். இது அல்லாஹ் சொன்னதுதான். அல்லாஹ் சொல்கிறான்னு சொல்லி ஒரு பீடிகை போட்டு சொல்ல மாட்டாங்க. ஆனாலும் இது அல்லாஹ் உள்ளத்துல போட்டதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இது ஒரு வகை. இப்ப அந்த ஹதீஸ்னு சொல்லுகிற அல்லாஹ் கூறியதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குர்ஆன்ல இல்லாத விஷயங்களா சொல்றது எல்லாமே நபி அவர்களுடைய உள்ளத்திலே போடப்பட்டது. ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல இன்னொரு இடத்துல சொல்றான், ஒமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹயுன் யூஹா. அவர் மனோ இச்சைப்படி பேச மாட்டார், அவர் பேசுவதெல்லாம் அறிவிக்கப்படுகிற வஹியை தவிர வேற இல்லை. வஹி அவங்களுடைய உள்ளத்துல போட்டு அந்த போட்ட விஷயத்தை தான் அவங்க சொல்லுவாங்களே தவிர அவங்களா இஸ்லாத்தின் பேரால, மார்க்கத்தின் பேரால, அல்லாவின் பேரால தாமாக சுயமாக இட்டுக்கட்டி எதையும் சொல்லிட மாட்டாங்க. அப்ப அது உள்ளத்தின் வழியாக போடப்பட்டு வெளியில வந்தது, இது தூதர் வழியாக சொல்லப்பட்டு உலகத்துக்கு கிடைத்தது அப்படின்னு அதை ரெண்டாக பிரித்துக் கொள்ளலாம்.